வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் பழனிவேல் ராஜன். இப்போ எங்கள் சொந்த கிராமமான அலூர் கிராமத்துலேருந்து நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் எங்கள் கு குலதெய்வம் கண்டங்காத்தான் முனீஸ்வரர் இருக்கிற கண்டங்காத்தான் வயலில் இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த தூரத்தில் இருக்கு பாருங்கள், அதான் எங்கள் கோயில். கோயிலை கொஞ்சம் உள்ளே போய் அவ அவரை டைரெக்டாக ஃபோட்டோவெலாம் எடுக்க முடியாது. அது சில அவரோட சக்தி ரொம்ப அதிகம். அதனால் வெளியில நின்று பேசுகிறேன். இந்த வயல் தான் எங்கள் ஜீவ வாழ்வாதாரம், ஜீவாதாரம். ஆண்டாண்டு காலமாக விவசாயம் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயங்கிறது எங்கள் ரத்தத்தில் நாடி நரம்பு எல்லாம் சதையோடு ஊறி போன ஒன்று. வானம் பார்த்த பூமி தான். ஆறு ஆறு கால் பசி கிடையாது எங்களுக்கு. வானம் பார்த்த பூமி தான். என்ன தான் இருந்தாலும் நாங்கள் விவசாயத்தை தான் எங்கள் உயிர் மூச்சாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது பல முறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். விவசாயத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு தொழிலாக க கருதலை, அது எங்களோட உயிராக கருதுகிறோம். என்ன தான் கஷ்டம் வந்தாலும் கழுத்தில் போட்டிருந்த குண்டுமணியை விற்றாவது நாங்கள் விவசாயம் பண்ணித்தான் ஆவோம். அது எங்களோட கௌரவம்னு நான் நினை நினச்சிக்கிட்டு இருக்கேன். விவசாயத்தில் பெ பெருசாக லாபம் ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் அதை வந்து நாங்கள் குலத்தொழிலாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்கள் தாத்தா காலம் தொட்டு விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா தடுத்து, எங்கள் அப்பா ஒரு அரசு அதிகாரி. நான் திருப்பி எனக்கு இந்த விவசாய தொழில் பிடிச்சிருந்தோன்னா அதே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா விவசாயங்கிறது வந்து ஒரு தொழில் கிடையாது, அதோட நம்மளோட உயிர் அது. நான் எங்கள் காலம் இருக்கிற வரையும் அந்த விவசாயத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். மற்றவங்களுக்கும் சோறு போட்டுக்கிட்டு தான் இருப்போம். இதுதான் என்னோடய ஆசை வியூவர்ஸ். யாருக்கு எவ்வளோ நிலம் இருக்கோ அந்த நிலத்தை தரிசாக போடாமல் கொஞ்சமாவது விவசாயம் பண்ணுங்கள் வியூவர்ஸ். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். விவசாயங்கிறது தொழில் கிடையாது, அது நம்மளோட உயிர். Thank you viewers.